இன்ஸ்டாகிராமில் வியூஸ் நிறைய போனால் எவ்வளோ காசு வரும்? இதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கு கஷ்டம். யூடியூப்பில் எப்படி காசு சம்பாதிக்கிறது? இன்ஸ்டாகிராமில் வியூஸ் நிறைய போனால் எவ்வளோ காசு வரும்? இதுதான் திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்கப்படுற கேள்வி. இன்ஸ்டாகிராம் கிட்டேருந்து ஒரு பைசா கூட வராது. March ninth two thousand twenty த்ரீயோட நிறுத்திட்டோம். ஸோ நீங்கள் டைரெக்டாக வர்த்தக நிறுவனங்களோட ப்ரொமோஷன் பண்ணாதான் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு காசு வரும். சப்ஸ்கிரிப்ஷன்றது உங்களோட முக்கியமான வீடியோக்கள் இல்லை உங்களோட பர்சனல் அப்டேட்ஸ் இல்லை ஸ்பெஷல் வீடியோஸ் வெறும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் காமிக்கும். சப்போஸ் உங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, இல்லை நீங்கள் கொடுக்குற தகவல்கள் எல்லாமே இலவசம் கிடையாது, சில உபயோகமான தகவல் காசு கட்டி பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, இல்லை நீங்கள் ஒரு மீடியாவில் பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கீங்க, பிஹைண்ட் the scenes ஷூட்டிங்கில் என்ன நடக்குது அந்த அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் காமிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் யூஸ் ஆகும். நார்மலாக வீடியோ போடுறவங்க இல்லை ஒரு மீம் பேஜஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் இல்லை டென் கே வியூஸ் தான் வருதுன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கு கஷ்டம். அதாவது உங்கள் வீடியோவை இலவசமாக பார்ப்பாங்க தவிர வந்துட்டு காசு கட்டி உங்கள் வீடியோவை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை மாதிரியே நிறைய அதர் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வீடியோவை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லாருக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பொருந்தாது. youtube monetization, அதாவது யூடியூப்லேருந்து காசு எப்படி சம்பாதிக்கிறது, அதை பற்றி ஒரு பேசிக் வீடியோ. நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம், அதாவது long format more than three minutes அந்த மாதிரி வீடியோக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயும் வீடியோ எண்டிங்லேயும் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் காமிப்பாங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு யூடியூப்க்கு வர காசுலேருந்து ஒரு பகுதியை நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் வாட்ச் பேஜ் ஆட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸ். ஷார்ட்ஸ் வந்து ரீல்ஸ் மாதிரியே தான், வெர்டிக்கல் ஃபார்மேட்டில் கம்மி செகண்ட் வீடியோஸ், அதுக்கும் உங்களுக்கு ஆட்ஸ் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மணியும் வந்துட்டு யூடியூப் வந்து நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. ஓ இது எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க, ஒரு க்ரைட்டீரியாவை சாட்டிஸ்ஃபை பண்ணால் தான் கொடுப்பாங்க. அது என்ன க்ரைட்டீரியான்னு பார்க்கலாம். ஸோ மெயின் க்ரைட்டீரியா வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும். ஓ ரெண்டாவது க்ரைட்டீரியா வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அதில் ஏதாவது ஒன்று அச்சீவ் ஆனாலும் நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுறீங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் லாங் ஃபார்மேட் வீடியோஸ் போடுறீங்கன்னா உங்கள் டோட்டல் வீடியோஸோட வாட்ச் ஹவர்ஸ் போன வருஷத்தில் ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் இருக்கணும். வாட்ச் ஹவர்ஸ் அச்சீவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஏன்னா நம்ம வீடியோஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக எதுவும் ஃபீட்லலாம் காமிக்க மாட்டாங்க. மக்கள் ஒரு விஷயத்தை தேடும் பொழுது நம்ம வீடியோ காண்பிக்கப்பட்டால் நம்ம வீடியோ பார்ப்பாங்க. அதுவும் முழுசாக பார்த்தாங்கன்னா, நிறைய பேர் பார்த்தாங்கன்னா தான் ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். சில பேர் வந்து லைவ் போட்டு வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போது செகண்ட் க்ரைட்டீரியாவுக்கு வருவோம். செகண்ட் க்ரைட்டீரியா வந்து ஷார்ட்ஸ். ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்தில் நீங்கள் டென் மில்லியன் வியூஸ் காமிக்கணும். அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதத்தில் உங்களோட எல்லா ஷார்ட்ஸ் வியூஸையும் சேர்த்தா அது வந்து டென் மில்லியன், அதாவது ஹண்ட்ரட் லேக்ஸ் வியூஸ் வந்துச்சுன்னா நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு மூவிங் டார்கெட். நீங்கள் ஒரு வாட்டி அச்சீவ் பண்ணிட்டீங்க, இனிமேல் பர்மனெண்ட்டாக காசு வரும்னு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஜூலை மாதம் காசு வரணும்னா ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணு மாதத்தில் திருப்பியும் நீங்கள் அந்த டென் மில்லியன் வியூஸை வந்து காமிக்கணும். நீங்கள் ஜான்வரி, பிப்ரவரியில், மார்ச்சில் காமிச்சது வந்து இங்கே வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால தான் இது வந்து ஒரு மூவிங் டார்கெட்னு சொல்கிறேன்.
இப்போது
நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க, எலிஜிபிள் ஆகிட்டிங்களா, அதை செக் பண்ணுறதுக்கு ஒய்டி ஸ்டூடியோ அப்படின்னு கூகுள் ப்ளேயில் ஒரு ஆப் இருக்குது. இந்த ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் யூடியூப் எந்த கூகுள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அது மூலிமா லாகின் பண்ணிக்கோங்க. இந்த லாஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஏர்ன், அதுக்குள்ளே போங்க. அதில் போன உடனே ஃபஸ்ட்டு ஒரு எலிஜிபிலிட்டி காமிக்கும், இந்த ஐநூறு சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு. அதை பார்க்காதீங்க, அது தண்டத்துக்கு, அதுக்கான யூஸே கிடையாது நம்மளுக்கு. கீழே போனீங்கன்னா இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சு ஒரு எலிஜிபிலிட்டி காமிக்கல, இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் போயிருக்கு, எவ்வளோ ஷார்ட்ஸ் வியூஸ் வந்திருக்குன்னு நாம் பார்க்கலாம்.
வியூஸ்.
நான் வந்து ஷார்ட்ஸ் வச்சு எப்படி மானிட்டைசேஷன் கொண்டு வர்றது அதை பற்றி வீடியோஸ் நிறைய ஃப்யூச்சரில் போடுறேன்.